தொடுதிரை மடிக்கணினி வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக இருக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, கடந்த வீடியோக்களில் PGTRB விலங்கியல் பாடத்தினுடைய முதல் யூனிட்டுக்கான வீடியோ தொகுப்பை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ தொகுப்பு. இந்த வீடியோ தொகுப்பில் இண்டமிபா ஹிஸ்டாலிடிகா, அதாவது புரோட்டோசோவன் டிசீஸ் எண்டமிபா ஹிஸ்டாலிடிகா. இந்த எண்டமிபா ஹிஸ்டாலிடிகா தொகுதி வந்து புரோட்டோசோவையும் அதனுடைய வகுப்பு வந்து ரைசோபோடா, அதாவது சார்கோடினா என்ற வகுப்பையும், இனம் வந்து அமிபினா என்ற இனத்தையும், வரிசை வந்து லோபோசோ என்ற வரிசையும் சார்ந்ததுதான் இந்த எண்டமிபா ஹிஸ்டாலிடிகா. இதனுடைய வாழிடம் வாழ்முறையும் முதுகெலும்பற்ற மற்றும் முதுகெலும்புடைய உயிர்களின் குடலில் அக ஒட்டுண்ணியாக வாழும். இது குடல் திசுக்களை பெருமளவில் சிதைத்து அவற்றை உண்டு வாழ்கிறது என்று பார்த்தோம். எண்டமிபா திசுக்களை சிதைப்பதனால் தான் இதுக்கு வந்து என்னவா ஹிஸ்டாலிடிகா என்று பெயர் பெற்றது. அடுத்தது அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெப்ப மற்றும் மிதவெப்ப நாடுகளில் பரவலாக காணப்படுமா. இது ஓரளவு அமீபாவை ஒத்துள்ளது. அதனால்தான் இதுக்கு எண்டமிபா ஹிஸ்டாலிடிகா. 7 முதல் 35 மைக்ரான் குறுக்களவுடையது. ஈரல் கதுப்பு வடிவில் அமைந்த பெரிய போலிக்கால்கள் மட்டுமே இதுக்கு கொண்டு. இப்போலிக்கால்கள் பெருமளவு புறப்பிளாசத்தை கொண்டிருக்கும். அப்ப அகப்பிளாசத்தில் ஒரு உட்கருவும் உணவு குமிழ்களும் உள்ளன. அப்ப அந்த உட்கரு குமிழ் வடிவில் மையத்துல ஒரு எண்டோபிளாசம் என்னும் அக உடல் கொண்டது. அப்ப உட்கரு சவ்வு விளிம்பில தான் பல துளைகள் காணப்படுது. எண்டமிபா ஹிஸ்டாலிகால அகப்பிளாசத்துல ஒரு உட்கரு, அதை தொடர்ந்து ஒரு உணவு குமிழ்களும் காணப்படுது. அந்த உட்கரு குமிழ் வடிவில மையத்துல ஒரு எண்டோபிளாசம் எனும் அக உடல் கொண்டு காணப்படுது. அப்ப உட்கரு சவ்வு விளிம்பில பல துளைகள் காணப்படுகிறதாம். எண்டமிபா ஒரு ஒட்டுண்ணியாததால் இதுக்கு இயக்க உறுப்பு அதாவது குறைவடைந்துள்ளதாம். போலிக்கால்கள் ரொம்ப கம்மியா இருக்கும், குறைவடைந்துள்ளது. சுருங்கு நுண்குமிழ் காணப்படுவதில்லை. அப்ப உணவு குமிழ்களில் சிகப்பு ரத்த செல்களும் ஈவன் பாக்டீரியாக்களும் காணப்படுதான். அப்ப உணவு குமிழ்களில் தான் சிகப்பு ரத்த செல்லு பாக்டீரியாவும் காணப்படுது. இது இந்த எண்டமிபா ஹிஸ்டாலிகாவுடைய சிறந்த இனத்தின் சிறப்பு பண்பு என்று பார்த்தோம் இல்லையா? அப்ப உடல் முழுவதும் இது உள்ள பிளாஸ்மா லெம்மா எனும் ஒளி ஊடுருவும் சவ்வினால் மூடப்பட்டுள்ளது. அப்ப எண்டமிபா ஹிஸ்டாலிடிகாவுடைய உடல் முழுவதும் பிளாஸ்மா லெம்மா என்ன ஒளி ஊடுருவும் சவ்வினால் மூடப்பட்டது. குறிப்பா வந்து இதுல வந்து பார்த்தீங்கன்னா இனத்தினுடைய சிறப்பு என்றால் இந்த எண்டமிபா ஹிஸ்டாலிகாவுடைய சிறப்பு என்னவென்றால் உணவு குமிழ்களில் சிகப்பு ரத்தமும் பாக்டீரியாக்களும் காணப்படுதான்.
அடுத்து நோயிட்டு முறை, குறிப்பா பெருங்குடலில் திசுக்களை உண்டு வாழும். பெருங்குடல்ல, குறிப்பா பெருங்குடல்ல திசுக்களை உண்டு வாழுகிறதா எண்டமீபா ஹிஸ்டாலிடிகா. இது பெருங்குடலில் தனது வாழ்க்கை சுழற்சியை ஏற்படுத்துவதால் அமீபிக் வயிற்று கடுப்பு, அதாவது சீதபதியை ஏற்படுத்துகின்றன. அப்போ எண்டமீபா ஹிஸ்டாலிகா பெருங்குடல்ல திசுக்களை உண்டு வாழ்ந்து அது பெருங்குடலில் தனது வாழ்க்கை சுழற்சியை ஏற்படுத்தி அமீபிக் வயிற்று கடுப்பை ஏற்படுத்துது. இதுக்கு சீதபேதியை ஏற்படுத்துகிறது. இந்த அமீபா பெருங்குடல் அல்லாது, பெருங்குடல் மட்டும் இல்லாம கல்லீரலையும் அடைந்து அங்க கட்டிகளை ஏற்படுத்தி விடுகிறது. அப்போ எண்டமீபா ஹிஸ்டாலிகா பெருங்குடல்லையும் தொற்று ஏற்படுத்தும், ஈவன் கல்லீரலையும் கட்டிகளை ஏற்படுத்துகின்றன. அது மட்டும் இல்லாம நுரையீரல், விந்தகம் போன்றவற்றையும் சிதைத்து விடுவதாக அறியப்படுகிறது. அப்ப எண்டமீபா ஹிஸ்டாலிட்டிகா இவ்வாறு உறுப்புகளை பாதிக்கப்படுவதற்கு பேர் தான் அமீபாசிஸ் என அழைக்கிறாங்க. இது வெப்பமண்டல நாடுகளில ஒரு தொற்று நோயாக, இன்ஃபெக்ஷஸ் டிசீஸாக கருதுறாங்க. அப்ப நோயிட்டு முறை பெருங்குடல், அதை தொடர்ந்து வந்து கல்லீரல கட்டிகளை ஏற்படுத்துது, இவன் நுரையீரல், விந்தகம் போன்றவற்றையும் சிதைத்து விடுகிறது. இவ்வாறு உறுப்புகள் பாதிக்கப்படுறதுனால இதுக்கு அமீபியாசிஸ் என்று அழைக்கிறாங்க. அதனால தான் இதுக்கு பேரு எண்டமீபா ஹிஸ்டாலிக் அமீபாசிஸ். இது ஏன்னா அமீபாவை போன்று ஒத்து காணப்படுகிறதா இல்லையா, எண்டமீபா இல்லையா. இது வெப்பமண்டல நாடுகளில் தொற்று நோயாக கருதுறான். இதனுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும் பாருங்க. அடி வயிற்றுல வலி, அதே நேரத்தில் இன்டைஜஷன், செரிமான்மின்மை மற்றும் தலைவலி ஏற்படும். இதனுடைய வாழ்க்கை சுழற்சி உணவு பாதை சுவற்றில் உள்ள போதே இரு சமப்பிழிவு முறையில உணவு பாதை சுவற்றில் இந்த இந்த ஆர்கனிசம் இருக்கும் போதே இரு சம பிளவு முறையில பிளவுற்று வெளிவந்தும் ஒன்று வலுவுடைய கூட்டுரை சுவரினால் போர்த்தப்பட்டு காணப்படும். இந்த கூட்டுரை கோள வடிவில் அமைந்து காணப்படுமா. இதனுடைய குறுக்கு விட்ட அளவு எவ்வளவுனா 5 முதல் 20 மைக்ரான் உடையது. இதனுடைய சைஸ் எல்லாம் கூட ரொம்ப முக்கியம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே மைக்ரான் சைஸ் சொல்றாங்க. இப்போ பாக்டீரியா சைஸ் எல்லாம் நம்ம மைக்ரான் சொல்றாங்க. ஈவன் வைரஸ் வந்து நானோல சொல்லுவாங்க. அப்போ இதை புரோட்டோசோமனும் மைக்ரான் தான் சொல்றான். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமீபாசு கூட்டுரை கோள வடிவில் அமைந்து இதனுடைய குறுக்கு விட்ட அளவு 5 முதல் 20 மைக்ரான் அளவை உடையது. அப்ப இந்த கூட்டினுள் ஒரு உட்கரு காணப்படும். இது மேலும் இருமுறை பிளவுற்று, அது ஒண்ணு வந்து என்ன ஆகுமா, ஒரு உட்கரு வந்து இருமுறை பிளவுற்று 4 உட்கருவை தோற்றுவிக்கிறது. அப்ப உட்கரு அல்லாது கூட்டில் உள்ள வளரும் கூட்டுயிருக்கு வேண்டிய உணவு பரவி அமைந்துள்ளது. இதனுள்ளாக குச்சி வடிவில் அமைந்த குரோமேட்டிட் உடல்கள் உள்ளன. அப்ப குரோமேட்டிட் உடல்கள் எதுனா எண்டமீபா ஹிஸ்டாலிட்டிகா. அப்ப உட்கரு அல்லாது கூட்டினுள் வளரும் கூட்டுயிருக்கு வேண்டிய உணவு பரவி அமைந்து அது குச்சி வடிவில் அமைந்த குரோமேட் உடல்கள் உள்ளன. இதுல கூட்டுயிரி உயிரி அதாவது மேலும் வளராக்கம் பெற வேண்டுமாயின் கூட்டுயிரி மேலும் வளராக்கம் பெறணும்னா அது மற்றொரு விருந்தோம்பினுள் மாற்றம் பெறுதல் வேண்டும். அப்ப இக்கூட்டு உயிரி விருந்தோம்பின் மலத்துடன் பெருங்குடலிருந்து வெளிவருகிறது. அப்ப சாதகமான வெப்பநிலை ஈரப்பதத்தில் மட்டுமே இக்கூடுகள் மண்ணில் நம்ம உயிர் வாழ இயலும். சாதகமான வெப்பநிலை ஈரப்பதத்தில் மட்டுமே இது கூடுகள் மண்ணில் வாழுமா. முழுமையாக உலர்ந்த மண்ணில் இடப்படும் போது இந்த கூட்டுயிரி இறந்து விடுகிறது. அப்ப அசுத்தமான நீர், இரண்டாவது வேகாத உணவு, மூன்றாவது காய்கறிகளுடன் மற்றொரு மனிதன் என்னமா இது அடைகிறது. அசுத்தமான நீர்ல, வேகாத உணவுல, காய்கறியுடன் மற்றொரு மனிதனை அடைகிறது. அது மட்டும் இல்லாம மேலும் மலத்தில் காணப்படும் கூட்டுரை விட்டு ஈக்களால் உண்ணும் உணவடைந்து இறுதியாக மனிதனை அடைகிறது. இறுதியாக மனிதனை அடைகிறது. அப்ப உணவுடன் விழுங்கப்படும் இந்த கூட்டு உயிரிகள் சிறுகுடலை அடைகின்றன. அப்ப இங்கு காணப்படும் செரிமான நொதிகள் அங்கதான் அந்த டைஜஸ்டிவ் என்சைமில் தான் கூட்டின சுவரனை கரைத்து விடுகின்றன. அடுத்து இதிலிருந்து 4 சிறிய அமீபாக்கள் விடுபடுகின்றன. இந்த சிறு அமீபாக்கள் சிறுகுடலிருந்து பெருகுடலை அடைகின்றன. அப்ப அங்கு சுவரில் உள்ள கோழை படத்தினுள் புகுந்து விடுகின்றன. அப்போ 4 சிறிய அமீபாக்கள் விடுபடுது. இந்த சிறிய அமீபாக்கள் தான் சிறுகுடலிலிருந்து பெருங்குடலை அடைகின்றன. அந்த இடத்துல சுவரில் உள்ள கோழை படத்தினுள்ள புகுந்து விடுகின்றன. அப்ப சிறுநாளம் ஒன்று இங்கிருந்து கோழைப்படத்தின் அடிப்பகுதியை அடைந்து இங்குள்ள திசுகளை இரத்த குழல்கள் சேதமடைய செய்கின்றன. அப்ப இந்த கூட்டுரை உயிரி சுமார் 37 டிகிரி செல்சியஸில் இறந்து விடுகின்றன. இதனால எண்டமீபினால் எண்டமீபா ஏற்படுகிறது. எனவே இப்பாதிப்பினை தவிர்ப்பதற்கு என்ன பண்ணுமா, சுத்தமான நீரில் நன்கு வேக வைத்த உணவுப் பொருட்களை நாம உட்கொள்ளுதல் வேண்டும். அப்ப எண்டமீபாவில் மேலும் இரு இனங்கள் குறிப்பிடத்தக்கவையாக உள்ளன. அப்ப எண்டமீபா ஹிஸ்டாலிகான்னு பார்த்தோம். அதுல அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்டமீபா ஜிஞ்சிவாலிஸ். இந்த எண்டமீபாலே வேற 2 இனங்கள் இருக்கு. அந்த எண்டமீபா ஜிஞ்சிவாலிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மனிதனின் பற்களில் காணப்படுமா, மனிதனின் பற்களி இடைகளில் காணப்படும். இதனுடைய அமைப்பு பாருங்க, சுமார் 10 முதல் 20 மைக்ரான் குறுக்கம் உடையது. சுமார் 10லிருந்து 20 மைக்ரான் குறுக்கள் உடையது. அப்ப புறப்பிளாசம் தெளிவானது. அந்த அகப்பிளாசத்துல உட்கருவும் நுண்குமிழும் காணப்படும். உட்கருவில் குரோமேட்டின் துகள்கள் உள்ளன. இது கூட்டுரை அமைத்துக் கொள்வதில்லை. இதனுடைய பரவற முறை எப்படி இருக்குமா, முத்தத்தின் மூலமாக, ஈவன் காற்றின் மூலமாக கூட இது பரவுமா. அதாவது பாதிக்கப்பட்ட பர்சன்ல இருந்து அந்த முத்தத்தின் மூலமாகவும் அல்லது காற்றின் மூலமாகவும் இந்த எண்டமீபா ஜிஞ்சிபெரஸ், அதாவது ஜிஞ்சிவாலிஸ் மனிதனின் பற்கடையில் காணப்படுறதுனால முத்தம் கொடுக்கறதுனால கூட இது பரவுகிறது.
முத்தத்தின் மூலமாகவும் காற்றின் மூலமாகவும் பரவுகிறது. எண்டமீபா கோலை குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா மனிதனின் பெருங்குடலில் பெரும்பாலும் வாழும் இது பாக்டீரியாக்களை பெரும்பாலும் வாழும்னா பர்டிகுலரா மனிதனுடைய பெருங்குடலில் இருக்க பாக்டீரியாக்களை மலக்கழிவினை உண்டு நன்மை பயக்கிறது எண்டமீபா கோலை. இது கூட்டுயிரியுள்ளாக 8 உட்கருடன் பெரிய அளவினதாக காணப்படுமா. எண்டமீபாக்குள்ள 2 இருக்குன்னு பார்த்தோம். அது என்னன்னா ஒன்னு எண்டமீபா ஜிஞ்சிவாலிஸ், இரண்டாவது பாருங்க ட்ரிப்பனசோமா கேம்பியன்ஸ், இரண்டாவது வகை. இது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ட்ரிப்பனசோமா கேம்பியன்ஸ் இதனுடைய தொகுதி வந்து புரோட்டோசோபா, வகுப்பு வந்து மாஸ்டிகோபோரா, அதாவது நீள் இழை உயிர்கள், வரிசை வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டோமோனோடா. இதனுடைய வாழிடமும் வாழ்க்கை முறையும் குறிப்பா மனிதனின் ரத்தத்துல நிணநீரில் வாழும், நிணநீர்ல லிம்ப்ல வாழுமா, மனிதனின் ரத்தத்திலும் நிணநீரிலும் வாழும் இந்த நீலிலை உயிரி ஒரு அக ஒட்டுண்ணி இல்லையா? இந்த நீலிலை உயிரி ஒரு அக ஒட்டுண்ணியாக குறிப்பாக ஆப்பிரிக்காவில் மட்டுமே காணப்படுமா. இது வந்து கேம்பியா ஜுரம், அதனால தான் இதுக்கு வந்து பேரே பாருங்க ட்ரெப்பனமா. இதனுடைய புழு பேரு வந்து ட்ரெப்பனசோமா கேம்பியன்ஸ், ட்ரிப்பனமா சோமா கேம்பியன்ஸ் ஆப்பிரிக்கால, குறிப்பாக ஆப்பிரிக்கா தூக்க நோயை தோற்றுவிக்கிறது கேம்பியா ஜுரம், ஆப்பிரிக்கா ஸ்லீப்பிங் சிக்னஸ் சொல்லுவாங்க இல்லையா? மனிதன் ரத்தத்துல நிணநீரில் வாழும், குறிப்பா நீலிலை வந்து உயிரி ஒரு அக ஒட்டுண்ணியாக ஆப்பிரிக்காவில் மட்டுமே, அதனாலதான் இதுக்கு பேரு ஆப்பிரிக்கா ஸ்லீப்பிங் சிக்னஸ். இது கேம்பியா ஜுரத்தையும் அல்லது ஆப்பிரிக்கா தூக்க நோயை தோற்றுவிக்கிறது. என்னுடைய உடல் அமைப்பு இலை வடிவில் முன்பின்னாக நீண்டமைந்த உடல் முன்முனை கூர்மையாகவும் பின்முனை நம்ம மழுங்கியவாறும் காணப்படும். உடலை சுற்றி சுருங்கி விரியும் தொண்டை, அதாவது சுருங்கி விரியக்கூடிய தன்மை கொண்ட ஒரு மெல்லிய பெலிக்கல் என்னும் சவ்வு காணப்படுது. இந்த பெலிக்கின் நீள்வாக்கில் அமைந்த நுண்குழல்களால் காணப்படுகிறது. உடல் வந்து சைட்டோபிளாசத்துல நிரப்பப்பட்டுள்ளதா. இதனுடைய புறப்பகுதி புறப்பிளாசம் என்று அழைக்கிறாங்க. பிலிப்போரா பிளாஸ்ட், கைனெட்டே பிளாஸ்ட், உட்கரு ஆகியவை சைட்டோபிளாஸ்ல காணப்படுதான். பிலிப்போரா பிளாஸ்ட், கைனட்டோபிளாஸ்ட், உட்கரு ஆகியவை சைட்டோபிளாஸ்டில் காணப்படுதான். அப்போ இதனுடைய உடலில் காணப்பட ஒரு கோள வடிவ அமைப்பிற்கு அடிப்படை உடல் அல்லது பிலிப்போரா பிளாஸ்ட் என்று அழைக்கிறாங்க. அப்போ இதிலிருந்து தோன்றும் சாட்டை வடிவில் அமைந்த ஒரு நீள் இலை முன்முனையில் வெளிப்படுகிறது. அப்போ இதனுடைய உணவூட்டம் ட்ரிப்பனசோமா இரத்த பிளாஸ்மாவில் உள்ள ஊட்டப் பொருட்களை, இரத்தத்தில் இருக்கிற பிளாஸ்மாவில் உள்ள ஊட்டப் பொருட்களை நேரடியாக உறிஞ்சிக் கொள்கிறது. அப்ப அந்த இரத்த பிளாஸ்மால ஊட்டப் பொருட்களை உறிஞ்சிக்கிறனால அங்க பிளாஸ்மாவிலிருந்து பெருமளவு குளுக்கோஸ் பெற்றுக் கொள்ளப்படுகிறது. இதுல குறிப்பா சுவாசம், கழிவு நீக்கம் ஆகியனவும் உடற்புற பரப்பில் உள்ள பெலிக்கின் மூலம் பரவ முறையில் நடைபெறுகிறது.
ஏற்கனவே அந்த ட்ரிபனோசோமால சுருங்கும் நுண்குமிழ்கள் மற்றும் ஊடுகலப்பு ஒழுங்குப்பாடு இதில் காணப்படுவதில்லை. இடப்பெயர்ச்சி பொறுத்தவரையும் உடல் பரப்பில் மீது காணப்படும் தொடரலை சவ்வு கொண்டு இவை இடம் பெயர்கின்றன. ட்ரிபனோசோமா எப்படி பரவுதான்? உடல் பரப்பில் மீது காணப்படும் தொடரலை சவ்வு மூலமாக. அந்த தொடரலை சவ்வை கொண்டு இவை இடம் பெயர்கிறது. உடல் முழு பரப்புமே அலை ஒத்த இயக்கத்தை ஏற்படுத்துகிறதாம். பெரிஸ்டோலிக் மூமெண்ட். உடல் முழு பரப்புமே அலை ஒத்த இயக்கத்தை ஏற்படுத்துகிறது. இதனுடைய வாழ்க்கை வரலாறு, தனது வாழ்க்கை வரலாற்றை முழுமை பெற செய்வதற்கு இரு விருந்தோம்பிகள் தேவைப்படுகின்றன. அதனால தான் இந்த ட்ரெபனோசோமாக்கு டைஜெனிக் ஒட்டுண்ணி என்று அழைக்கிறாங்க. குறிப்பா மனிதன் வந்து ஒரு முதல்நிலை ஓம்புயிரியாக அல்லது நிலையான உயிரியாக கருதப்படுது இல்லையா? மனிதன் வந்து முதல் நிலை ஓம்பீரி அல்லது நிலையான ஓம்பீரி. இரண்டாம் நிலை ஓம்பிரியாக டிசிடிசி கொசு வெக்டார் என்று அழைக்கிறாங்க. அப்ப அந்த டிசிடிசி கொசு ஒரு மனிதனின் ரத்தத்தை உறிஞ்சி வாழும் ட்ரிபனோசோமாவை செலுத்துகிறது. இரத்தத்தினை உண்டு வாழும் ட்ரிபனோசோமா நீண்ட மெல்லிய வடிவினை பெறுகிறது. நெடுக்குவாட்டு இரு சமப்பிளவு முறையில் பெருக்கம் அடைகிறது. ஓகே, தொற்றுகளை பொறுத்தவரையும் உணவூட்டத்தை நிறுத்திக் கொள்கிறது. இதனால் ஓம்பீரி நடுநிலையை அடைகிறது. நடுநிலை ஓம்பீரியால் உள்ள போது நீளிலையை குட்டையாக்குறது. உடல் மேலும் குட்டையாக்கி ஒரு பருத்த அமைப்பினை பெறுகிறது. இதற்கு நீளிலை கிடையாது. இந்நிலையில் உணவூட்டம் பெறுவதில்லை. அப்ப நீளிலை கிடையாதனால உணவூட்டம் பெறுவதில்லை, பெருக்கம் அடைவதில்லை. அப்போ உணவூட்டத்தை நிறுத்தி எப்ப நிற்குதான்? தொற்று நிலையில உணவூட்டத்தை நிறுத்தி கொள்ளும். அதனால ஓம்பீரினா ஆகும், நடுநிலையை அடையும். அப்ப நடுநிலையில ஓம்பீரி எப்படி இருக்குமா? நீளிலையை குட்டையாக்குகிறது. உடல் மேலும் குட்டையாக்கி ஒரு பருத்த அமைப்பினை பெறுகிறது. அப்ப இதற்கு நீளிலை கிடையாது. இந்த நீளிலையில என்ன பண்ணிடும்? உணவூட்டம் பெறுவதனால என்னது பெருக்கம் அடைவதில்லை. இதுக்கு பேர் தான் தொற்று நிலை என்று அழைக்கிறாங்க. இதனை தொடர்ந்து தான் அந்த தொற்று நிலைக்கு அடுத்ததான் வளராக்கம். அதை அடுத்து தொடர்ந்து தான் டிசிடிசி கொசுவின் உடலில் நுழைகிறதா. அப்போ டிசிடிசியின் ரத்தத்தில் இரு சம பிளவை ஏற்படுத்துதான். அப்போ குறிப்பாய் டிசிடிசி இ ஒரு மனிதனை கடிக்கும் போது அது பருமனாக நிலையில் உள்ள அந்த ட்ரிபனோசோமா ஈன் குடல் உள்ளாக இரத்தத்துடன் நுழைகிறதாம். குறிப்பா வந்து இந்த கொசுல டிசிடிசியின் ரத்தத்துல, அதாவது ட்ரிபனோசோமா கொசுவினுடைய ரத்தத்துல இரு சம பிளவை ஏற்படுத்துது. ஒரு மனிதனை கடிக்கும் போது அது பருமனான அந்த பருமனான நிலையில் உள்ள இந்த ட்ரிபனோசோமா ஈன் குடல் உள்ள ரத்தத்துடன் நுழைகிறது.
அப்போ குடல் உள்ள மேலும் நீண்டமைந்து நீள் வடிவினை பெறுகிறது. அப்போ நெடுக்குமாட்டு இரு சம பிளப்பிறப்பில் பெருக்கம் அடைகிறது. அப்ப இரு சம பிளவுல பெருக்கம் அடைந்து உமிழ்நீர் சுரப்பினை அடைந்து இது குட்டையான கிரித்திடல் வடிவினை பெறுகிறது. அப்போ ஏற்கனவே முதல்ல என்ன ஆகுது பாருங்க, டிசிடிசியின் ரத்தத்துல இரு சமப்பிளவை ஏற்படுத்திட்டு உமிழ்நீரின் சுரப்பினை அடைந்து குட்டையான கிரித்திடஸ் வடிவினை பெற்று அந்த பிளவி. அடுத்தது பாருங்க, பிளவி பெருக்கல் முறை. அப்ப உட்கருவிற்கு முன்பாக கைனட்டோபிளாஸை கொண்டிருக்கும். உட்கருவிற்கு முன்பாக கைனட்டோபிளாஸை கொண்டு அடுத்த நெடுக்கு வாட்டு பிளவி பெருக்கல் முறையில் பெருக்கமடைந்து மெல்லிய ட்ரிப்பனோசோமா வடிவினை பெறுகிறது. பிளவி பெருக்கல் முறையில மீண்டும் மல்டிப்ளை ஆகி அது ட்ரிப்பனோசோமா வடிவினை பெறுகிறதாம். அப்போ தொற்றும் நிலையில் உள்ள இவ் ட்ரிப்பனோசோமா மேலும் வளர்வாக்கம் பெறுவதற்கு அப்ப எங்க வருதுன்னா மனிதனுடைய இரத்தத்தினுள் செலுத்தப்படுதல் அவசியமாகிறது. ஓகே, பிளவி பெருக்கம். அப்ப பிளவி பெருக்கம், அந்த பிளவி பெருக்கம் எங்க நடைபெறுது? முதல்ல டிசிடிசியின் ரத்தத்துல இரு சம பிளவு ஏற்படுது. அந்த இரு, அதாவது நெடுக்குமாட்டு இரு சம பிளப்பு முறையில தான் பெருக்கம் அடைந்து பிளவு பெருக்க முறையில உட்கருவிற்கு முன்பாக கைனோட்டோபிளாஸை கொண்டு அடுத்த நெடுக்கு வாட்டுல பிளவி பெருக்க முறையில பெருக்கமடைந்து மெல்லிய ட்ரிப்பனோசோக வடிவினை பெறுகிறது. அப்ப தொற்று நிலையில இந்த ட்ரிப்பனோசோமா மேலும் வளர்வாக்கம் பெறுவதற்கு என்ன தேவைப்படுதுன்னா மனிதனுடைய ரத்தத்துல செலுத்துதல் அவசியமாகிறது. குறிப்பா மனித ரத்தத்துல அந்த டிசிடிசி மனிதனுடைய கடிக்கும் போது, அந்த ட்ரிப்பனோசோமா மனிதனை கடிக்கும் போது ஒட்டுண்ணி மனிதனின் ரத்தத்தினுள்ளாக புகுத்தப்படுகிறது. அப்ப ஈ உணவூட்டம் பெறும்போது, ஈ வந்து உணவூட்டம் பெறும்போது தோலினை துளைப்பதோடு வாய் நின்று சிறிதளவு உமிழ்நீரையும் உட்செலுத்துகிறது. எனவே இரத்தம் உறைதல் தடுக்கப்படுகிறதாம். அப்ப மனித ரத்தத்துல உணவூட்டம் பெற்று வளர்ந்து நீண்ட மெல்லிய வடிவினை பெறுகிறது. அதுதான் வளர்வாக்கம். அப்ப மனிதனை அந்த ஈ வந்து மனிதனை கடிக்கும் போது அது ஒட்டுண்ணி மனிதனின் ரத்தத்திற்குள்ளாகவே புகுத்தப்படுதான். அப்ப ஈ உணவூட்டம் பெறும்போது, அப்ப உணவு எப்பப்பெல்லாம் அந்த ஈ உணவு எடுக்க போதோ தோலினை துளைப்பதோடு வாயினின்று சிறிதளவு உமிழ்நீரையும் உட்செலுத்துகிறது. எனவே இரத்த உறைதல் தடுக்கப்பட்டு மனித இரத்தத்தில் உணவூட்டம் பெற்று வளர்ந்து நீண்ட மெல்லிய வடிவினை பெறுகிறது. அடுத்ததாக கேம்பியா சுரம். அப்போ ட்ரிப்பனோசோமையினால் தோற்றுவிக்கப்படும் கேம்பியா ஜுரம் அல்லது ஆப்பிரிக்கா உறக்க நோயினால் ஆப்பிரிக்கா தொகுதி மக்கள் பெருமளவில் பாதிக்கிறாங்க. ஏன்னா அதனால தான் பேருக்கு இதுக்கு ஆப்பிரிக்கா ஸ்லீப்பிங் சிக்னஸ் என்று அழைக்கிறாங்க. கேம்பியா ஜுரம், கேம்பியா காய்ச்சல் என்று அழைக்கிறாங்க. அறிகுறிகள் பொறுத்தவரையும் அடுத்தடுத்து ஜுரம் மிகுந்த தலைவலி, தொடர்ந்து காய்ச்சலாக இருக்கும்.
மிகுந்த தலைவலியோடு இருக்கும். இவன் உடல் வந்து பார்த்தீங்கன்னா பலவீன்மை, எடை குறைஞ்சு போகும். இவன் இரத்த சோகை, நோயுற்றவர் உறக்கத்தை மேற்கொண்டு தொடர்ந்து உறங்கி கொண்டுனே இருப்பாங்க. அதனால தான் இதுக்கு ஆப்பிரிக்கா ஸ்லீப்பிங் சிக்னஸ் என்று அழைக்கிறாங்க இல்லையா? அறிகுறிகளில ஜுரம், அதாவது காய்ச்சல், மிகுந்த தலைவலி, உடல் பலவின்மை, எடை குறைவு, இரத்த சோகை, நோயுற்றவர் உறக்கத்தை மேற்கொண்டு தொடர்ந்து உறங்கிட்டே இருப்பாங்க. Africa sleeping sickness. அப்ப கட்டுப்படுத்த முறைகளை பொறுத்தவரையும் காரனின் என்னும் மருந்து மற்றும் டிசிடிசி கொசு காணப்படும் இடங்களில் தெளிக்கப்பட வேண்டும். காரனின் அந்த மருந்தை, ஏன்னா இந்த நோய் வந்து இந்தியாவில் குறிப்பாக இது குறிப்பாக ஆப்பிரிக்காவில் மட்டும் தாக்குற நோயினால் தான் அதுக்கு வந்து ஆப்பிரிக்கா ஸ்லீப்பிங் சிக்னஸ் என்று அழைக்கிறாங்க இல்லையா? அப்போ ட்ரிப்பனோசோமா கேம்பியன்ஸ் வந்து ஸ்லீப்பிங் சிக்னஸை காஸ் பண்ணுது. ட்ரிப்பனோமா கேம்பியன்ஸ் புரோட்டோசோவாவை சார்ந்து குறிப்பாக அது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் மட்டுமே காணப்படும். மனிதனுடைய ரத்தத்தில் நிணநீரில் வாழும், மனிதனுடைய ரத்தத்தில் நிணநீரில் வாழ்ந்து நீல உயிரியாக ஒரு அக ஒட்டுண்ணியாக ஆப்பிரிக்காவில் மட்டுமே காணப்படுகின்ற இந்த கேம்பியா ஜுரம் அல்லது ஆப்பிரிக்கா தூக்க நோயை உண்டாக்குவதுதான் இந்த ட்ரிப்பனோசோமா கேம்பியன்ஸ். முன்னும் பின் நீண்டமைந்த உடல் முன்முனை கூர்மையாகவும் பின்முனை வந்து மழுங்கிய வாரம் காணப்பட்டு பெலிக்கில் நீள்வாக்கில் அமைந்த நுண்குழுக்களால் காணப்பட்டு உடல் சைட்டோபிளாசத்தில் நிரப்பப்பட்டு புறப்பகுதிக்கு இப்ப இந்த புறப்பிளாசம் என்றும் அகப்பகுதி அகப்பிளாசம் என்று சொல்றாங்க. இதுல வந்து பிலிபேரா பிளாஸ்ட், கைனட்டோபிளாஸ்ட், உட்கரு எல்லாமே எங்க காணப்படுதுன்னா சைட்டோபிளாஸ்ட்ல காணப்படுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உடலில் காணப்படும் ஒரு கோள வடிவ அமைப்புக்கு தான் அடிப்படை உடல் அல்லது பிளீரோபிளாஸ்ட் என்று அழைக்கிறாங்க. இதிலிருந்து தோன்ற சாட்டை வடிவில் அமைந்த ஒரு நீளிலை முன்முனையில் வெளிப்படுது. என்னுடைய உணவூட்டம் எங்கன்னா ரத்தத்தில் இருக்கிற பிளாஸ்மாவை ஊட்டப்பொருளாக நேரடியாக உறிஞ்சிக் கொள்கிறது. அப்ப அந்த பிளாஸ்மாவிலிருந்து பெருமளவு அந்த அதுக்கு தேவையான குளுக்கோஸை பெற்றுக் கொள்கிறது. சுவாசம், கழிவு நீக்கம் ஆகியனவும் உடற்புற பரப்பில் உள்ள பெலிக்கல் மூலம் பரவல் முறையில் நடைபெற்று சுருங்கும் நுண்குமிழ்கள் மற்றும் ஊடுகலப்பு ஒழுங்குபாடு இதுல காணப்படாதனால இதுல வந்து இடப்பெயர்ச்சி எப்படி இருக்குமா? உடல் பரப்பின் மீது காணப்படும் தொடரலை சவ்வு கொண்டு இவை இடம்பெறுகிறது. தொடரலை சவ்வு உடல் முழுவ பரப்புமே அலை ஒத்த இயக்கத்தை ஏற்படுத்துகிறது. வாழ்க்கை சுழற்சி பொறுத்தவரையும் தனது வாழ்க்கை வரலாற்றை முழுமை பெற செய்வதற்கு இதுக்கு ரெண்டு விதமான விருந்தோம்பிகள் தேவைப்படுகின்றன. அதனாலதான் இதுக்கு என்ன பேரு? டைஜெனிக் ஒட்டுண்ணி என்று அழைக்கிறாங்க. அதுல மனிதன் ஒரு முதல்நிலை ஓம்புரியாக, நிலையான ஓம்பிரியாக, இரண்டாம் நிலை ஓம்பிரியாக அந்த கொசு வெக்டார் வந்து இரண்டாம் நிலை ஓம்பிரியாக. அப்ப அது ஒரு மனிதனின் ரத்தத்துல உறிஞ்சி வாழ்றனால என்னமா ட்ரிப்பனோசோமாவை செலுத்துகிறது. அப்ப ரத்தத்தை உண்டு வாழும் ட்ரிப்பனோசோமா நீண்ட மெல்லிய வடிவினை பெற்று நெடுக்குவாட்டு இரு சமப்பிளப்பு முறையில பெருக்கமடைந்து உணவூட்டத்தை நிறுத்தி கொள்ளும் போது ஓம்புயிரி நடுநிலையை அடைந்து நடுநிலை ஓம்புயிரி உள்ள போது நீளிலையை குட்டையாக்கி உடல் மேலும் குட்டையாக்கி ஒரு பருத்த அமைப்பை ஏற்பட்டு இதற்கு நீளிலை கிடையாதனால இந்த நிலையில உணவூட்டம் பெறுவதில் பெருக்கம் அடைதல. தொற்று நிலை இந்த நிலையில உணவூட்டத்தை எடுத்துக்காத போதும் நீளிலை இல்லாத போதும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருக்க முடியாத போதுக்கு பேர் தான் தொற்று நிலை என்று அழைக்கிறாங்க. இதனை தொடர்ந்து வளர்வாக்கம், அந்த வளர்வாக்கத்துல தான் இந்த கொசு வந்து உடல்நிலை நடைபெறுதா. அப்ப அதுல குறிப்பா மனிதனை கடிக்கும் போது பருமனான நிலையில் உள்ள ட்ரிப்பனோசோமா ஈன் குடல் உள்ளாக ரத்தத்தை நுழைந்து குடல் உள்ளாக மேலும் நீண்டமைந்து நீள் வடிவினை பெற்று நெடுக்குவாட்டு இரு சம பிழைப்பு முறையில் பெருக்கம் அடைகிறது. இவை உமிழ்நீர் சொற்பனை அடைந்து குட்டையான கிரிட்ரிஸ் வடிவினை பெற்று பிளவி பெருக்கல் முறையில இது என்ன பண்ணுது, கைனட்டோபிளாஸ்டை கொண்டு நெடுக்குவாட்டு பிளவி பெருக்க முறையில் பெருக்கமடைந்து மெல்லிய ட்ரிப்பனோசோமா வடிவினை பெறுகிறது. அப்ப தொற்று நிலையில் உள்ள ட்ரிப்பனோசோமா மேலும் வளர்வாக்கம் பெறுவதற்கு மனிதன் ரத்தத்துல உள்ள செலுத்துறாங்க. மனித ரத்தத்தினுள் செலுத்தப்படுதல் அவசியமாகிறது. அப்ப மனிதனை கடிக்கும் போது மனித ரத்தத்தினுள்ள புகுத்தப்பட்டு ஈ உணவூட்டம் பெறும்போது தோலினை தொலைப்பதோடு மட்டுமில்லாமல் வாய் நின்று சிறிதளவு உமிழ்நீரையும் உட்செலுத்துகிறது. இதுக்கு அப்ப வந்து என்ன ஆகுதுன்னா ரத்த உறைதல் தடுக்கப்படுகிறது. அப்ப மனித ரத்தத்தில் உணவூட்டம் பெற்று வளர்ந்து நீண்ட மெல்லிய வடிவினை பெறுகிறது. காம்பியா சுரம் என்பது அந்த இடத்துல தான் அந்த ஃபீவரை உருவாக்குது. ட்ரிப்பனோசோமினால் தோற்றுவிக்கப்படும் இந்த காம்பியா ஜுரம் அல்லது ஆப்பிரிக்க உறக்க நோயினால் ஆப்பிரிக்கா தொகுதி மக்கள் பெருமளவில் பாதிக்கிறாங்க. இதனுடைய அறிகுறியா என்ன பார்த்தோம், அடுத்தடுத்த ஜுரம், மிகுந்த தலைவலி, உடல் பலவின்மை, எடை குறைவு, இரத்த சோகை, நோயுற்றவர் உறக்கத்தை மேற்கொண்டு தொடர்ந்து உறங்கின்றாங்க. இதனுடைய கட்டுப்படுத்த முறையிலும் கெரானின் என்ற மருந்தை மற்றும் அந்த டிசிடிசி கொசு காணப்பட இடங்களை தெளிக்கப்பட வேண்டும். ஓகே, அப்போ இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம இந்த PGTRB விலங்கியல் பாடத்தை பொறுத்தவரையும் கொடுக்கப்பட்ட 10 யூனிட், அந்த 10 யூனிட்டுக்கும் குறிப்பாக நம்ம யூஜி மற்றும் பிஜியில் படித்த முழு சிலபஸையும் நம்ம ஸ்ட்ரிக்டாக சிலபஸை நம்ம ஃபாலோ பண்ணோம். ரெண்டு விஷயத்தை நம்ம இந்த PGTRB ஈஸியாக நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரிக்ட் டு சிலபஸ், ரெண்டாவது previous years question paper. Previous years question பேப்பரில் இந்த 10 யூனிட்ல என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, இதுக்கு தான் ஒரு ஃபார்முலா நம்ம எஜுகேஷன் சைக்காலஜியில் நம்ம படிச்சிருப்போம். SQ3Rனு ஒரு ஃபார்முலா. எஸ்ன்னா அதில் வந்து சர்வே என்னன்னா சிலபஸை நம்ம சர்வே பண்ணணும். ரெண்டாவது வந்து நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர்ஸில் கேட்கப்பட்ட கொஸ்டின்களை நம்ம சர்வே பண்ணணும். ரெண்டாவது கொஸ்டினிங். கொஸ்டினிங் என்ற வந்து நம்ம ஏற்கனவே என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க. அப்போ எக்ஸாம்பிள் முதல் யூனிட்ல இப்போ பார்த்த நம்ம வகைப்பாட்டில் இரு சொல் பெயரிடும் முறை, கரோலஸ் அப்போ சிற்றினம் என்ன, பேரினம் என்ன? குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து நம்ம மலேரியா பற்றி பார்த்தோம். மலேரியாவில் பார்த்தீங்கன்னா அதனுடைய 4 வகைகளில், அப்போ 4 வகையில் என்னென்ன கேட்டிருக்காங்க. அப்போ மலேரியாவில் வந்து 4 வகை. குறிப்பாக வந்து அதில் எது வந்து பார்த்தீங்கன்னா அதிக வீரியமிக்க விதை. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மலேரியா பால்சிபரம், இது வீரியமான காய்ச்சலை காசு பண்ணும். எவ்வளோ டெம்பரேச்சர் 106 டிகிரி ஃபாரன்ஹீட் டிகிரிக்கு போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா குளிர் காய்ச்சல் என்று அழைக்கிறாங்க. இதை முதல் முதல்ல யார் கண்டுபிடிச்சா? முதல் முதலாக அந்த மலேரியாவை காஸ் பண்ணது ஃபீமேல் அனாஃப்ளெக்ஸ் கொசு தான் முதல்ல முதல்ல காஸ் பண்ணது யார் கண்டுபிடிச்சா? இப்படி கேஸ் ஸ்டடி கொஸ்டினை வந்து நம்ம என்ன பண்ணணும், சிலபஸோட நம்மளுக்கு கேட்கப்பட்ட கேள்விகளோட நம்ம இந்த அணுகும் போது நம்மளுக்கு தேர்வை வந்து எளிமையாக நம்ம எதிர்கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம அந்த SQ3R என்ற ஃபார்முலால 3 R சொன்னேன். முதல் R வந்து ரிசைட்டின் பேர். ரிசைட்டினா RECIT, ரிசைட்னா வாய் விட்டு படிக்கணும். இரண்டாவது வந்து ரிப்பீட்டு. இப்போ ஏற்கனவே நம்ம படித்த அந்த ஸ்ட்ரிக்ட் சிலபஸ், ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அழகாக குறிப்பிட்ட பாடத்தை நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க, சிலபஸ் கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த சிலபஸை வந்து நாம் தெளிவாக நம்ம என்ன பண்ணலாம், ஸ்ட்ரிக்டாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணி அதை திரும்ப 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 படிக்கும்போது நமக்கு ஈஸியாக எளிமையாக நம்ம எலிமினேட் பண்ணலாம். மூன்றாவது வந்து ரிவ்யூ. நம்ம ஏற்கனவே படித்தது நம்ம என்ன பண்ணோம், ரிசைட் வாய் விட்டு படித்தது. ரெண்டாவது ரிப்பீட்டு தொடர்ந்து படித்தது, திரும்ப திரும்ப படித்தது. அடுத்து வந்து ரிவ்யூ மேற்பார்வை செஞ்சோம்னா இந்த தேர்வை நம்ம எளிதாக அணுகலாம். அப்போ இந்த SQ3Rன்றது மெமரிக்கு வந்து ஒரு ஃபார்முலா SQ3Rன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம் மெமரியோட long term memory, long term memory நம்முடைய தேர்வுக்கு பயன்படுகின்ற வகையில் தேர்வு நோக்கத்தின் அடிப்படையில் நம்ம படிக்கணும், கன்சிஸ்டண்ட்டாக படிக்கணும். தேர்வை பொறுத்தவரை நம்ம தொடர்ந்து படிக்கணும். ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் 8 மணி நேரம் தொடர்ந்து ஒரு சிலபஸை நம்ம படிக்கும்போது, ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின் பேப்பரை நம்ம பார்க்கும்போது 100% நம்ம இந்த தேர்வை எளிதாக அணுகலாம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இது போஸ்ட் கிராஜுவேட் இல்லையா? நம்ம ஆல்ரெடி நம்ம இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடத்திட்டங்கள் புத்தகத்தை நம்ம +1 +2 +1 +2 ஜுவாலஜி பாடத்தினுடைய பாடங்கள் எல்லாம் நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். நம்முடைய தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் வெளியிடுற அந்த பாடநூல் புத்தகத்தில் +1 +2 பியூர் சயின்ஸ் குரூப்லையும் அந்த புத்தகத்தில் நம்முடைய சிலபஸ் எங்கெல்லாம் கவர் ஆகுதுன்னு பார்த்துங்க. ரெண்டாவது நம்ம யூஜியில் நம்ம படித்த சிலபஸோட கம்பேர் பண்ணுங்க, பிஜியில் நம்ம படித்த சிலபஸோட கம்பேர் பண்ணிங்கன்னா இதுதான் ஸ்டோர்ஸ் ஆஃப் மெட்டீரியல். அப்போ கொஸ்டின் பேங்க்கு, ஸ்ட்ரிக்ட் டு சிலபஸ், நீங்கள் இந்த SQ3R formula recall பண்ணுங்க, டேட்டாவை எழுதி வைங்க. வரக்கூடிய சயின்டிஸ்ட் யாருங்க, ஒன்று ஒன்றுத்துடைய இன்ஃபெக்ஷஸ் டிசீஸை பாருங்க, பேத்தோஜன் எது, கண்ட்ரோல் மெஷர் எப்படி, எபிடமாலஜி எப்படி, ஒரு நோய் வந்துச்சுன்னா அந்த நோயை வந்து எப்படி, அந்த நோய் வந்து பார்த்தா நோயின் தன்மை, விருலன்ட் ஃபேக்டர், ஈவன் அது வந்து எப்படி ப்ரிவென்டிவ் மெஷரு. எனவே நம்மளுக்கு முதல் பாடத்திலே நிறைய நம்மளுக்கு ஒட்டுண்ணிகளை பற்றியே கொடுத்தாச்சு, புரோட்டோசோவன் டிசீஸ்களே கொடுத்துட்டாங்க. அந்த புரோட்டோசோவன் டிசீஸ்கெல்லாம் நம்ம எல்லாத்தையும் கம்பேரிட்டிவ் பண்ணிக்கலாம், எல்லாத்தையும் ஒரு டேபிளர் காலம் போடலாம். டேபிளர் காலம் போட்டுட்டு என்ன, இப்போ எக்ஸாம்பிள் பிளாஸ்மோடியம் பிளாஸ்மோடியம் வந்து பார்த்தீங்கன்னா மலேரியா வந்து பார்த்தீங்கன்னா காஸ் பண்ணுறது வந்து அந்த ஃபீமேல் அனாஃப்ளெக்ஸ். ஈவன் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டீனியா சோலியம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்டமீபா ஹிஸ்டாலிட்டிகா, ஈவன் ட்ரெப்பனசோமா. ட்ரெப்பனசோமா எங்கே மட்டும்? ஆப்பிரிக்காவில் மட்டும்தான். இந்த மாதிரி நம்ம கிளாஸிஃபைட் பண்ணி படிச்சும் போது அழகாக நாமளே ஃபர்ஸ்ட் யூனிட் முடிச்ச உடனே ஒரு டேபிளர் காலத்தை போட்டு எல்லா நோய்களுக்கும் எல்லா கொடுத்தப்பட்ட எல்லாத்தையுமே நம்ம கம்பேரிட்டிவாக படிச்சோம்னா 100% நம்ம பாஸ் பண்ணலாம். அப்போ என்னன்னா பெஸ்ட் கோச்சிங் இன்ஸ்டியூஷன் வந்து எதுனா ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின் பேப்பர். அப்போ அந்த கொஸ்டின் பேப்பரை நம்ம திரும்ப திரும்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாட்ச் பண்ணணும். ஒரு யூனிட் படிச்சோமா இந்த கேள்வி எப்படி வந்திருக்கு, அடுத்தது என்ன வருதுன்னு எல்லாம் பார்த்தோம்னா தொடர்ந்து அடுத்து வர வீடியோக்கள் எல்லாம் நம்ம தொடர்ந்து இந்த பாட சம்பந்தமா இந்த பாடத்தை வந்து நம்ம தேர்வு நோக்கத்தின் அடிப்படையில், குறிப்பாக முதல் யூனிட்டு தேர்வு நோக்கம் எல்லாமே கொடுக்கப்பட்ட 10 யூனிட்டுமே தேர்வு நோக்கத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கணும். கன்சிஸாக நம்ம பார்த்து அதை காஸ்டிவ் ஏஜென்ட் ப்ரிவென்ஷன் மெஷர் எல்லாம் நம்ம பார்த்தோம்னா தொடர்ந்து நம்ம தேர்வில் நம்ம வெற்றி பெறலாம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் என்னுடைய தொடர்ச்சியான பாடங்களை நம்ம சந்திப்போம். Thank you.